எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க நிறைய பேர் நம்ம குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ரெண்டரை வயசு மேலே ஆகட்டும், அஞ்சு வயசு ஆகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் என்னென்னா, என்னோடய குழந்தைங்க நான் இப்படி தான் பண்ணதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நம்ம ரெண்டரை வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே அந்த குழந்தைங்க வந்து ஸ்கூல் ஸ்டேஜ் வந்துடுவாங்க. குழந்தைங்க குட்டி குழந்தைங்களா இருந்தாலும் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருந்தால் வந்துடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு வேளை நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறீங்க, அந்த மெயினில் நீங்கள் இருக்கீங்கன்னா, எப்போ வேணாலும் சரி, நம்ம குழந்தைங்க முன்னாடி அவங்க ஒரு ஆறு மாதம் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. எப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு ஃபஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட வச்சு பழகிடுங்க. அது மெயின் பாயிண்ட்டு. எதுக்குன்னா, சாப்பாடு வந்து நம்ம ஸ்கூலில் வந்து நம்ம கேர் பண்ணி குழந்தைங்க பண்ணுவாங்க, ஓகே தான். பட் இருந்தால் நம்ம குழந்தைங்க எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுவாங்களான்றது டவுட்டு தான் யாராக இருந்தாலுமே. ஏன்னா பத்து குழந்தைங்க இருபது குழந்தைங்க அங்கே இருக்கிறப்ப அந்த குழந்தைங்கள சாப்பாட வைக்க அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ நம்ம குழந்தைங்க அதை கேர் பண்ணுறப்ப அவங்க ஒன்று ரெண்டு தான் பா குழந்தைங்கள விட்டுருவாங்க, சாப்பிடாம விட்டுருவாங்க குழந்தைங்க. ஸோ அதனால தான் நம்ம குழந்தைங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாப்பிட வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அவங்களுக்கு காய்கறி, பழங்கள், ஸோ இந்த மாதிரி எதாவது அவங்களுக்கு என்னென்ன இல் பிடிக்காம இருக்கோ அதை பூராமே நீங்கள் நல்லா சாப்பிட வச்சுருங்க. ஏன்னா நம்ம காய்கறி நம்ம ஸ்கூலுனாலும் நமக்கு நம்ம வீட்டிலன்றப்ப என்னென்னா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அது பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கூலுன்றப்ப செய்ய முடியாது. அவங்க கொடுக்குற அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமோ அந்த சாப்பாடோ தான் அவங்க நம்ம கம்பல்சரி கொடுத்தாகணும். சில இது வெளில டைம் டேபிளில் கொடுத்துருவாங்க. ஒரு சில குழந்தைங்க கீரை வகை காய்கறிகள்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க டைம் டேபிள். அந்த ஒன் வீக்குக்கு அந்த ஒன் வீக்கான காய்கறி தான் அவங்க சாப்பிடணும். அந்த ப ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிடணும். ஸோ அப்போ எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்து எல்லாமே அவங்க காய்கறியோ ஸ்நாக்ஸோ எல்லாமே நீங்கள் டி அவங்களுக்கு பழகி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல் ஸ்டேஜ் வரப்போ அவங்களுக்கு அது ஃப்ரீயாக போயிடும். நீங்கள் இப்போ இருந்தே அவங்க சாப்பிட மாட்றாங்க சாப்பிடாம விட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க ஸ்கூல் ஸ்டேஜ் வரப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று என்ன பண்ணுறீங்கன்னா, குழந்தைங்க வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சஸ் பண்ணுறது, நமக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறது, ஸோ நமக்கு வந்து டாய்லெட் போகிறது, ஸோ ரெண்டுமே அவங்க கண் குழந்தைங்களுக்கு கம்பல்சரி சொல்லிக் கொடுங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து சொல் அந்த மாதிரி பழகிட்டாங்கனாலே நம்ம கண்டிப்பாக குழந்தைங்கள நம்ம ஸ்கூல் சேர்க்கலாம். ஏன்னா அந்த குழந்தைங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, யூரின் போகிறதே சொல்ல தெரியாமல், சில மோஷன் போனால் சொல்ல தெரியாமல், அந்த மாதிரி குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கஷ்டம் அந்த குழந்தைங்கள அவங்க வச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதான் அப் அப்படின்றப்ப நான் என்னோடய பையனுக்கு நான் ரெண்டரை வயசு மூணு வயசில் நான் ஸ்கூல் சேர்த்தேன். ஸோ அப்போ நான் வந்து அதுக்கு முன்னாடி நான் பால்வாடின்னு ஒன்று கொடுத்தேன். ஏன்னா பால்வாடின்றது எல்லா குழந்தையும் மிங்கிளாகி இருக்கிற இடம். அப்போ எல்லா குழந்தைங்களுமே அங்கே இங்கே இருக்கறனால அவங்க பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். அவங்க சாப்பிட்றத பார்த்து இவங்க சாப்பிடுவாங்க, அவங்க பேசுகிறத பார்த்து இவங்க பேசுவாங்க, அவங்க விளையாடுறத இவங்க விளையாடு, எல்லாமே நம்ம என்ன தான் பேரண்ட்ஸ் நமக்கு என்ன பழக்க வழக்கம் கொடுத்தாலுமே ஒரு குழந்தையோட குழந்தைய அவங்க அட அட்டாச் ஆகிறப்ப தான் அந்த குழந்தைங்க வந்து இன்னும் ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு அவங்க வந்து என்ன சொல்கிற அவங்களோட சேஞ்சஸ் ஆகி வருவாங்க. நம்ம வீட்டிலேயே வச்சுருப்போம். சரி, நம்ம பிறந்த மூணு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த குழந்தைங்க அம்மா அது அம்மா பேச தான் தெரிஞ்சிருக்கும். நம்ம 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 ஹஸ்பண்ட் எப்படி சொந்த வீட்டில் நம்ம இருந்திருப்போம். அப்போ அடுத்த சொசைட்டியோ அவங்களுக்கு மிங்கிளாகவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப் அதனால தான் நம்ம பால்வாடின்னு ஒன்று நம்ம இது பண்ணுறோம். ஸோ அதை நம்ம இங்கே கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பண்ணணும். ஏன்னா நம்ம குழந்தைங்க உட்காராங்களோ இல்லையோ, அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரமாக உட்கார வச்சு பழகி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு சாப்பிட வச்சுட்டு பழகிட்டு இப்படியே வந்துடுங்க. ஸோ இது ஒன்று பண்ணுறீங்க. இன்னொன்று என்ன, குழந்தைங்க வந்து ஸ்கூல் ஸ்டேஜ் பண் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பண்ணுறாங்க, எல்லா ஆக்டிவிட்டியும் அவங்களே பண்ணுறாங்க, இல்லை அவங்களோட ஒர்க்கே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பண்ண வச்சு பழகிருங்க. ஏன்னா நம்ம ஃபோர் இயர்ஸ் தான், நான் ஃபைவ் இயர்ஸ் மேலே தான் நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான் ஸ்கூல் சேர்க்க போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் என்ன பண்ண கேரிங் பண்ணாமல் விட்டுறீங்க. சில பேரண்ட்ஸ் சில பேரண்ட்ஸுக்கு சொல்கிறேன், அவங்க இன்னும் போனால் செல்ஃபோன் கொடுக்குறாங்க, டிவி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மாதிரி தான் அவங்க விட்டுறாங்க. இதுக்குள்ளே அவங்க அவங்க பழக்க வழக்கங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்கூல் போகிற சமத்தா அழகாக அவங்களே போயிடுவாங்க. உங்களுக்கோட ஹெல்ப்பே அவங்களுக்கு தேவைப்படும். சொல்லப்போனால் அவங்க பேக் தூக்கிட்டு போகிறது, அவங்க அவங்க சாப்பாடு, அவங்க ட்ரெஸ்ஸஸ், அவங்க குளிச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு அவங்க குழந்தைங்களவே செய்ய செய்ய சொல்லி பழகி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் ஹேண்ட் ரைட்டிங் எடுத்தோடனே நீங்கள் எடுத்தோடனே பேனா, பென்சில், நோட்டு அப்படின்னு கொடுத்துறாதீங்க. எதுக்குன்னா அந்த குழந்தைங்க வந்து கை வந்து பிஞ்சு கையாக இருக்கும். ஸோ நம்ம அப்போ பென்சில் பேனா நம்ம கொடுக்குறப்ப அந்த குழந்தைங்க வந்து கை வந்து வலிக்கும். சில குழந்தைங்க எழுதுவாங்க, சில குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எழுதுவாங்க. ஏன்னா என் பையன் அப்படியே இருந்தான். ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ நம்ம ரெண்டு என் ரெண்டு பசங்களுமே அப்படி தான். அந்த ரெண்டு பசங்க இப்போ சொன்ன எல்லாமே நான் ஃபாலோ.